அதிகமான கேள்விகளோடு இந்த மாசத்தை முடிச்சிருவோன்னு ஒரு பயம் இருக்கும். எதுவுமே நடக்கவே இல்லையே, பத்து நாள் கடந்து போயிட்டோம், மீதி இருக்கிற நாள்ல நடந்துருமா அப்படின்னு ஏதாவது ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா தயவு செய்து அந்த கேள்வியை நீங்க சாட்சியா உங்க வாழ்க்கையில பார்ப்பதற்காக ஜெபிங்க. சகரியாவை தூதன் வந்து சந்திச்ச உடனே உன் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு குழந்தை வரப்போகுதுன்ற ஒரு நற்செய்தியை சொல்றேன்னு சொல்றாரு. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னா, சகரியா தன்னை குறித்தும் தன் மனைவியை குறித்தும் அவங்க வயதை குறித்தும் அவங்க நிலைமையை குறித்தும் அவங்க சூழலை குறித்தும் யோசிக்கிறார். சரியான கோபம் தூதனுக்கு. அந்த கேள்வி சாட்சியா பார்க்கிற வரைக்கும் அவர் பேசவே இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுறாரு, கவலையே படாதீங்க. ஆண்டவர் வாக்கு பண்ண அத்தனையும் இந்த வருஷத்துக்குள்ள முடிப்பார். நிம்மதியா படுங்க, அவர் உயிரோடு இருக்கிறார். அவருடைய வார்த்தையை நம்புங்க. நிச்சயம் உங்க கேள்வி சாட்சியாய் மாறி இருக்கிறத, குழந்தையா மாறி இருக்கிறத, திருமணமாய் மாறி இருக்கிறத, உங்க வாழ்க்கையின் பலனா தேவையா சந்தித்த எல்லாம் மாறி இருக்கிறத பார்த்து ஆச்சரியமானவர்களா கர்த்தர் உங்களை மாற்றுவார். தொடர்ந்து தேவ வார்த்தையின் விசுவாசத்தோடு இருங்க, நிச்சயம் நன்மையை பார்ப்பீங்க, சாட்சியா நிப்பீங்க. ஆமென்.